வணக்கம் ஜோதிடர் நண்பர்களே. 2024 ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகளின்படி கன்னி ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்ர நிலையிலிருந்து செயல்படுறாங்க. ராசியில் கேதுவுடைய சேர்க்கை இருக்குது. ராசி அதிபதியோட சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கை இருக்கும். பொதுவாக கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாத கிரகங்களோட அமைப்பும் சரி, வருட கிரகங்களுடைய அமைப்பும் சரி, ஒரு கலவையான நிலைகளிலே அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். பொதுவாக கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. வெளியில் பார்க்கறதுக்கு நல்லபடியாக இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளே தேவையில்லாத அலைச்சல்களும் டென்ஷன்களும் குழப்பங்களும் ஒரு பக்கம் போய்கிட்டு தான் இருக்கும். ஒரு பிரச்சனையை கஷ்டப்பட்டு சரி பண்ணால் இன்னொரு பிரச்சனை தயாராக இருக்கும். இருந்தாலும் சிரமம் பார்க்காம எல்லா விஷயங்களும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காமல் இருந்த போதிலும் மனசில் திருப்தி அப்படிங்கிறதே ஏற்படுறதில்லை. ஆனால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் கை கிட்டியது வாய்க்கிட்டலங்கிற மாதிரி போனாலும் கூட கெட்ட விஷயங்கள் கூட தலைக்கு வந்து தலைப்பாகோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களை காப்பாற்றிக்கிட்டும் இருக்குது. கன்னிராசிக்காரர்களுடைய நிலையே இப்படி தான் சமீப காலமாக எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இந்த மாத அமைப்பும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அப்படித்தான் இருக்குது. ஒரு பக்கம் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள், இன்னொரு பக்கம் விருந்து விழாக்கள், மகிழ்ச்சி போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் ஆடை ஆபரண சேர்க்கைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், தங்களுடைய சுப செலவுகள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கிறோம். சிலருக்கு வெளியிடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் ரொம்பவுமே சாதகமான நிலைகள் வேலை செய்யுது. இந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான நிலைகள் இருக்குது. சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படலாம். நெருங்கிய நண்பர்கள், உறவினர்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகலாம். நீண்ட நாட்களாக பார்க்காத நண்பர்கள், உறவினர்களை பார்த்து மனம் விட்டு பேசி மகிழ்ந்து வருவீங்க. பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய காரியங்களும் கொஞ்சம் மந்த நிலை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் ரிஸ்க் எடுத்து செய்ய மாட்டீங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், ஓய்வாக இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஃப்ரீயாக இருப்பீங்க. என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். இளம் வயதில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களே அதிக கவனம் செலுத்தி வருவாங்க. எல்லா விஷயங்கள் காரியங்களும் கொஞ்சம் தள்ளி போட்டு செஞ்சுட்டு வருவாங்க. இருந்தபோதும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிற நிலைகளை தான் வேலை செய்யும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது சமீப காலமாக கொஞ்சம் தேவையில்லாத தொந்தரவுகளையும் மன சஞ்சலங்களும் கொடுத்துக்கிட்டு தான் வந்துட்டுருக்கோம். இந்த மாதம் அதே போன்ற நிலைகள் தான் தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் ஈடுபாடுகள் கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகள் வகையிலும் ஒரு சாதகமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், கணவன் மனைவி உறவுகள் இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய வகையில் தான் இருக்குது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் அலைச்சல்களும் சோர்வுகளும் இருந்துகிட்டு இருக்கும். கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பத்தை நம்ம அனுசரித்து போய்க்கிறது நல்லது.
மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான நிலைகளை வேலை செய்யும். இருந்தபோதிலும் மாணவர்களுக்கு இந்த மாதம் கூடுதல் முயற்சி அப்படிங்கிறது தேவைப்படும். ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலே கேது இருக்கிறதுனால மாணவர்களுடைய நிலை அப்படிங்கிறது அப்பப்போ கொஞ்சம் குழப்ப நிலைகளுக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கும் போயிடுவாங்க. ஒரு விதமான சலிப்பும் வெறுப்பும் அவங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கொஞ்சம் ஈஸியாக சலிச்சுப்பாங்க. அதனால் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் என்னதான் நல்லபடியாக இருந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கான முயற்சிகளை அவங்க என்றைக்கும் கைவிடக்கூடாது. அதனால் கன்னிராசி மாணவர்கள் இந்த மாதம் முயற்சிகளுக்கு ஏற்ற நற்பலன்களை பெற்று வருவாங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் வழக்கமான விஷயங்கள் தான் இருக்கும். சிலருக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். அதே நேரம் வேலை பளு சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. கடந்த சில மாதங்களாக உங்களுடைய காரியங்களில் அதிகப்படியான திறனை காட்டி வந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் ஓய்வு இருக்கக்கூடிய நிலைகள் தான் அதிகம் தென்படுது. ஆகையினால் வேலை பளு அப்படிங்கிறது சற்று குறைவது வரும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு நல்ல முறையில் கை கொடுத்து வரும். மொத்தத்தில் இந்த மாதம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளை தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு நல்ல விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.